2050ஆம் ஆண்டு பூமி பசுமையை இழந்து வெப்பத்தால் எரிந்தது. ஒருநாள் வள்ளலூர் பள்ளிக்குள் ஒரு ரோபோ வந்தது. மாணவர்கள் பயந்தனர். அஞ்சாதீர்கள். நான் உங்கள் எதிர்காலத்திலிருந்து வந்தவன் என்றது ரோபோ. முகில் கேட்டான், நீ யார்? நான் கோவா -7. 2100ஆம் ஆண்டிலிருந்து வந்துள்ளேன். உங்கள் வருங்காலத்தை பாதுகாக்க என்றது ரோபோ. இந்த 2050 தான் திருப்புமுனை. இன்று நீங்கள் எடுக்கும் முடிவுகள் நாளை உலகத்தை தீர்மானிக்கும். தனிஷா கேட்டாள், நாங்கள் என்ன செய்ய முடியும்? கோவா -7 சொன்னது, ஒரு சிறு மரம் நடுவது, பிளாஸ்டிக் குறைப்பது, மின்சாரம் சேமிப்பது, இவை எதிர்காலத்தை காப்பாற்றும். அந்த வார்த்தைகள் குழந்தைகளின் மனதில் பதிந்தன. அடுத்த நாள் மாணவர்கள் மரக்கன்றுகள் நட்டனர். பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைத்தனர். 10 ஆண்டுகளில் வள்ளலூர் மாறியது. முகில், தனிஷா என அனைவரும் சுற்றுச்சூழல் தலைவர்களாயினர். முகில் ஒருநாள், எதிர்காலத்திலிருந்து வந்த அந்த ரோபோ நம்மை மனிதனாக்கினது என்றான். நாம் இன்று செய்யும் சிறிய செயல்கள் நாளைய உலகத்தை பாதுகாக்கும். எதிர்காலம் நம் கைகளில் உள்ளது.